புருஷன்ட்ட சண்டை போட எங்களுக்கு 1000 காரணம் இருக்கும். ஆனா சமாதானமாகறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், கணவன் மீது உள்ள காதல். நடுவர் சத்தியம்.
ஆஹா, உண்மை. சம்சாரம் சாமி அவதாரம்.
ஆணுடைய தலையெழுத்தை மாத்திர சக்தி ஆண்டவனுக்கே கிடையாது சார். கட்டுன பொண்டாட்டி கொண்டு சார்.
உண்மை.
உங்க தலையெழுத்தை எங்களால மாத்த முடியும். எங்களுக்கு அடக்கவும் தெரியும், உங்களுக்கு எங்களை நாங்க அடங்கி போகவும் தெரியும்.
எனக்கெல்லாம் நம்மளால அடக்க முடியல.
யார எங்களுக்கு மனைவி அடக்க, கணவனை அடக்க, கணவனை எங்களுக்கு அடக்கவும் தெரியும், அவருக்கு எங்களால அடங்கி போகவும் தெரியும். புரியுதுங்களா? ஏன் சிரிக்கிறீங்க? தயவு செய்து சிரிக்காதீங்க சொல்லிட்டேன்.
இந்த அடக்கத்தை சொல்லி சிரிக்கிறாங்க.
அதே மாதிரிதான் புருஷனுக்காக எங்களுக்கு உருகவும் தெரியும், உங்களை எங்களால உருக்கவும் தெரியும். அத ஞாபகம் முதல்ல வச்சீங்க. மனைவியை நேசிங்க. தட்சணை கொடுக்கும் கைகளை விட, தட்சணை கொடுக்கும் கைகளை விட தானம் கொடுக்கும் கைகளை தான் அந்த விநாயகர் அப்பனுக்கே பிடிக்கும். தானம் கொடுக்க பணங்காசு இல்லைனாலும் நல்ல வார்த்தைகளை தானம் பண்ணுங்கள். நம்ம அழிஞ்சு போகணும், நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறவன் முன்னாடி நீ நல்லா இருந்துட்டு போடாங்கிற நல்ல வார்த்தைகளை தானம் பண்ணுங்கள் என்று கூறி, அப்பாவை இழந்தா அநாதன் பேரு, அம்மாவை இழந்தா குருடன் பேரு, ஆனா மனைவி இழந்தா அவனுக்கு நடைபிணம்னு பேரு சார். ரத்தம் ஓடும் போது தெரியாது, ஓடுன ரத்தம் சுண்டும் போது வயதான காலத்துலதான் மனைவியோட அருமை தெரியும் சார். வாணியம்பாடியில 72 வயசு ஒரு ஐயா இறந்து போயிட்டார். அவர் வந்து அரசு ஊழியர் தான். இறந்ததுக்கு அப்புறம் ஒரு கடிதம் கிடைச்சிச்சு. அந்த கடிதத்தை படிச்சு அவர் என்ன தெரியுங்களா சொல்லியிருந்தாரு? முதுமையில் தனிமை ரொம்ப கொடிது. ஆனா அந்த கொடிதுல மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுங்களா? மனைவி இல்லாத தனியா வாழறது மிகப்பெரிய கொடுமைன்னு எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணிப்பாரு. அதனால மனைவியோட சந்தோஷமா வாழுங்கள் என்று கூறி, அவர் கரம் பிடித்து நீங்கள் கடைசி வரை இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். விஷப்பணி எங்களால மேலேயே உட்கார முடியல, அவ்வளவு குளிர் குளிருது. அதையும் தாண்டி நீங்க இவ்வளவு நேரம் ரசிக்கிறீங்கன்னா உண்மையிலே உங்கள் ரசனைக்கு நாங்கள் கையெடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப பட்டிமன்றத்தை நான் ஒரு 20 நிமிஷத்துல முடிச்சிருவேன். அவர் ஒரு 10 நிமிஷம், இவங்க ஒரு 10 நிமிஷம், நான் 2 நிமிஷத்துல தீர்ப்பு சொல்றேன். இப்பொழுது இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர், மன நிறைவான பேச்சாளர் புலவர் பெருந்துறை கோப்பா காமா ரவிக்குமார் அவர்கள்.
Hello check testing hello.
Hello.
அண்ணே. முந்தி முந்தி விநாயகனே, முப்பத்து முக்கோடி தேவர்களே, முந்தி முந்தி விநாயகனே. எல்லாம் வல்ல சக்தி விநாயக பெருமானின் திருவடிகளை மனமொழி மெய்களால் பணிந்து, உண்மையா நடுவர் அவர்களே, கொட்டுகிற பணியை கூட பொருட்படுத்தாமல் நாம் பேசுகிற தமிழுக்காக காத்திருக்கிற திருக்கூட்டம் காளிபாளையம் மண்ணில் தான் இருக்கிறது என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிற காளிபாளையம் மண்ணை சார்ந்த அத்தனை பெருமக்களின் திருவடிகளுக்கும் என் அன்பார்ந்த பணிவார்ந்த வணக்கங்களை உங்கள் பாதங்களில் சமர்ப்பித்து, உண்மையிலுமே நடுவர் அவர்களே, இங்கிலாந்துல பிறந்த சார்லி சாப்ளின் தான் அழகா சொல்லுவாரு, நீ சிரித்துப்பார் உன்முகம் பிடிக்கும், மற்றவர்களை சிரிக்க வைத்துப்பார் உன்முகம் எல்லோருக்கும் பிடிக்கும் என்று. எல்லோரையும் இந்த நேரத்தில் மட்டுமல்ல எந்த நேரத்திலும் சிரிக்க வைக்கிற ஆற்றலை சக்தி விநாயகர் உங்களுக்கு வழங்கி இருக்கிறார். நீடூழி நீங்கள் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்பாக உங்களை வாழ்த்தி வணங்கி, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை?
பல பிரச்சனை இருக்கு அந்த அம்மா.
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் மனுஷன் சந்தோஷமா இருக்கான்னு. நடுவர் அவர்களே, கொஞ்ச நேரம் வீட்டை விட்டு வந்து உங்க மேடையில சந்தோஷமா இருக்கலாம்னா அது அந்த அம்மாவுக்கு பொறுக்க மாட்டேங்குது.
அந்த அம்மாவுக்கு பொறுக்காது, கொஞ்சம் கூட தாங்காது அந்த அம்மாவுக்கு.
யோசிச்சு பாருங்க, அந்த அக்கா பாருங்க எவ்வளவு சோகப்பட்டு உட்கார்ந்து இருக்காங்க.
அந்த வேதனைப்பட்டு சைட்ல உட்கார்ந்து மாதிரி சர சரன்னு பாக்குது அந்த அக்கா.
நடுவர் அவர்களே, எப்ப கோயம்புத்தூர் வந்தாலும் வராம போகாத தம்பி வீட்டுக்கும்பாங்க.
ஆமா.
நடுவர் அவர்களே, போன முறை நிகழ்ச்சிக்கு போகும்போது மாமா தான் வந்து கொண்டு வந்து விட்டார்.
ஆஹா
நடுவர் அவர்களே, சிங்காநல்லூர்ல இருந்து காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் கொண்டு வந்து அவர் தான் விட்டாரு.
ஆஹா
கார்ல வந்து விடுவாருன்னு பார்த்தா டூ வீலர் பைக், பரவாயில்ல அதனால என்ன இதாக கொண்டு வந்து விட்டாருன்னு பார்த்தா எல்லாரும் டூ வீலர்ல நடுவர் அவர்களே, இந்த வண்டி எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல போகுதுன்னு பாக்குறதுக்கு ஒரு மீட்டர் இருக்கும்ல, அந்த ஸ்பீடா மீட்டர்ல என்ன படம் ஒட்டி வைப்பாங்க?
ஆஹா. பீடா மீட்டர், விநாயகர் படம், பத்திரகாளி படம்.
உண்மையில என்ன அப்படித்தானே ஒட்டி வைப்பாங்க, சாமி படம் தானே ஒட்டி வைப்பாங்க.
ஆமா,
ஆனா அந்த அக்கா மைக்க புடிச்சிட்டு பேசுற மாதிரி ஒரு படத்தை ஒட்டி வச்சிருந்தார்.
அந்த அக்கா சம்பாரிச்ச காசுல வாங்கியிருப்பாரு போல.
அப்படிதான் நினைச்சு கேட்டேன், மாமா இது என்ன இவ்வளவு பொண்டாட்டி மேல இவ்வளவு பக்தியான்னு கேட்டேன். இதுல ஒரு ரகசியம் இருக்குடான்னார். என்ன ரகசியம்னு சொல்லுங்க. என்ன உனக்கு கல்யாணம் எவ்வளவு வருஷம் ஆச்சுன்னாரு. 5 வருஷம் ஆச்சுங்க. என்ன இன்னொரு 5 வருஷம் ஆனாதான் அது புரியும்னாரு.
ஓஹோ, 10 வருஷம்.
என்ன மாமா சொல்லுங்க. என்ன பக்கத்துல வந்து சொன்னாரு, அடிச்சு கூட கேப்பாடா சொல்லிராதேன்னு சொல்லிட்டு சொன்னார் நடுவர் அவர்களே. இத பார்த்துட்டு உதச்சாதான் தம்பி வண்டி உடனே ஸ்டார்ட் ஆகுதுங்கிற.
இது பரவாயில்லையா? எங்க ஊர்ல ஒருத்தன் பாத்ரூம்ல ஒட்டி வச்சிருக்கான், பார்த்தா தான் போகுதுன்றான்.
எதுக்குண்ணே பார்த்தா தான் வருதுங்க. நடுவர் அவர்களே, இன்னைக்கு இவன் வலிச்சதுல இருந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு. இவன் வலிக்காம இருந்திருக்கலாம். உண்மையில வந்ததுல இருந்து மனைவியினாலதான் மகிழ்ச்சி. அதுவும் கல்யாண மண்டபத்துல வேற ஒரு வார்த்தை சொன்னாங்களே, ஆனா இந்த கல்யாண மண்டபத்துல மாப்பிள்ளை கூட்டு வரும்போது ஒரு தாளம் அடிப்பாங்க பாத்திருக்கீங்களா?
ஆமா ஆமா.
டும் டக்க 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 டும் டக்க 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 டும் டக்க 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 டும். என்ன அர்த்தம்? மாப்பிள்ளைய வரவேற்கிற கடிக்கிற அடின்னு அர்த்தமா? இல்ல நடுவர்களே, ஓடி போடா ஓடி போடா ஓடி போடா ஓடி போடா ஓடி போடா மேலக்காருக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல நல்லா கேட்டு பாருங்க. மாட்டிக்கிட்ட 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 அப்படியே யோசிச்சு பாருங்க. இந்த கல்யாணத்தை மண்டபத்தொன்னு கல்யாணம் ஆனவனும் பாக்குறான், ஆகாதவனும் பாக்குறான்.
ஆமா.
ஆனவன் பார்த்தா என்ன நினைக்கிறான், ஆகாதவன் பார்த்தா என்ன நினைக்கிறான்? ஆகாதவன் நினைப்பான் என்ன தெரியுமா, நமக்கும் ஒரு நாள் இங்கதான் செஞ்சு வைப்பாங்க, நமக்கும் ஒரு நாள் இங்கதான் செஞ்சு வைப்பாங்க. ஆனா ஆனவன் என்ன நினைக்கிறான், இங்கதான் வச்சு செஞ்சாங்கன்னு நினைப்பான். யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்காங்க. ஒன்னு சொல்றேன் நடுவர் அவர்களே, கல்யாணத்திற்கு பிறகுங்கிற மகிழ்ச்சிங்கிறத அவங்க சொன்னாங்களே, எந்த இடத்துல நடுவர் அவர்களே கல்யாணத்துக்கு அப்புறம் மகிழ்ச்சி இருக்கு? நான் கேட்கிறேன், எத்தனையோ பேர் வீட்டை விடுங்க, உங்க வீடு எடுத்துங்க.
உங்க வீடு எடுத்துங்க, அன்னைக்கு உங்களுக்கு இடையில சண்டை வந்திருக்கா வரலையா? இல்ல சண்டை தான் வராம போயிருமா?
அதுக்கு என்ன? ஏய்
கைதட்டல் கொடுங்க சக்தி விநாயகர்கள் கோயில் முன்னாடி இருந்து. இல்ல சண்டை வராம தான் போயிருமா? இல்ல நாங்க தான் சண்டை வராம விட்டுருவோமா?
போதும்டா போதும்டா, உங்களை குட்டி அந்த போதும்டா.
பாருங்க சந்தோஷம், கைதட்டுங்க. நம்ம நடுவருங்க.
எது சண்டை இழுத்து இருக்கா?
அங்க பாருங்க ஐயா நல்லா இருக்காரு. நடுவர் அவர்களே, ஒரே ஒரு வார்த்தை தான், இவங்களோட வெளியில எங்க போனாலும் சண்டை தானே. அண்ணே, ரெண்டு பெண்கள் ஒன்னா பஸ்ல போனா சண்டை போடாம வந்திருக்காங்க.
கண்டிப்பா.
பஸ்ல ஏறிச்சு, ஜன்னல் ஓரமா உட்காந்துச்சு, ஒரு அம்மா சொல்லிச்சு, மரியாதையா ஜன்னல் கதவை சாத்து, குளிர் காத்து பட்டுதுன்னா நடுநடுங்கி செத்து போயிருவேன்னா. இன்னொருத்தி சொன்னா, மரியாதையா ஜன்னல் கதவை ஏத்து, காத்து படலைன்னா வேர்த்து நான் செத்துருவேன்னா. ஒருத்தி சாத்துங்கிறா, ஒருத்தி ஏத்துங்கிறா, ஒருத்தி சாத்துங்கிறா, ஒருத்தி ஏத்துங்கிறா. கண்டக்டர் வந்து அழுகிறாருன்னு, புது பஸ் இப்பதான் டெப்போல இருந்து என்ன நம்பி அனுப்பியிருக்காங்க, சென்னையில பேத்தறுத்துறாதீங்க மகராசிகளா, இப்ப என்ன பிரச்சனைன்னு விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. விளக்கிட்டு சொன்ன பின்னாடி இருந்து ஒரு ஆள் கேட்டாங்க, என்ன பிரச்சனை சத்தம்னா? கண்டக்டர் விளக்கி சொன்னாருன்னு, ஜன்னலை சாத்துனா இந்த அம்மா செத்துருவா, ஜன்னலை ஏத்தனம்னா அந்த அம்மா செத்துருவா. அந்த ஆள் ஒரு விளக்கம் சொன்னானே, ஒரு 5 நிமிஷம் சாத்தியா அவ சாகட்டும், ஒரு 5 நிமிஷம் ஏத்தியா இந்த இவ சாகட்டும். இப்ப கண்டக்டர் அழுதாருன்னு, ரெண்டு யாரு பொண்டாட்டின்னு தெரியல சார்னா, ரெண்டு ஏன் பொண்டாட்டி தாண்டா, கூடவே வந்து சண்டை போட்டு கொள்றாளுக, செத்த வேற கல்யாணம் பண்ணுவேன்னா.
அதான் ஏத்தி சாத்தி விட்டு இன்னொன்னுக்கு ரெடி பண்ணி இருந்திருக்கான் பாடுறாம.
யோசிச்சு பாருங்க, இதுவான வாழ்க்கை. இதுல வேற கண்ணதாசனை தெரியுமா, முத்துக்குமாரை தெரியுமா, வயலியை தெரியுமா, வைரமுத்துவ தெரியுமான்னு. ஆனா அந்த கவிஞரை நான் மன்னிக்கவே மாட்டோமா. கடைசியா ஒரு அப்படியா அண்ணா, உங்க ஊருக்கு பக்கத்து ஊருக்காரு, உங்க ஊருக்காரரு.
கண்ணதாசன் எனக்கு நல்லா தெரியும், எங்க ஊருக்கு பக்கத்து வீட்டுக்காரர். முத்துக்குமாரன் எனக்கு நல்லா தெரியும். கல்லு நம்ம பிக் பாஸ் முத்துக்குமாரன்.
நடுவர் அவர்களே, இந்த வேற சமையலை பத்தி சொன்னாங்களே, அது யார் சமையலை யார் சமையலோட ஒப்பிட்டு சொன்னாங்க?
அம்மா சமையல்.
அம்மா சமையலோட மனைவி சமையல் ஒப்பிட்டு சொல்ல முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்களே என்ன சொன்னீங்க, எனக்கே சமைச்சு சமைச்சு போர் அடிக்குது, ஒரு நாளாவது எங்க அம்மா வீட்டுக்கு போய் நல்ல சோறு தின்ட்டு வரேன்னு போறாங்களா இல்லையா? யோசிச்சு பாருங்க. இதுல நாம அம்மா வீட்டுக்கு போய் சாப்பிட்டா என்னென்ன பிரச்சனை?
என்ன தப்பு?
இப்ப நான் கேட்கிறேன்,
நம்ம அம்மா வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். அம்மா உன்னை விடுமா வீட்டுக்கு?
அதான் பிரச்சனையே. சமயம் பார்த்து சொல்றதுல எங்களை தவிர வேற யாருமே கிடையாது. உண்மையா நடுவர் அவர்களே, இப்ப நீங்க சொல்லுங்க, கம்முனுடா, மனைவி சமையலுக்கும் அம்மா சமையலுக்கு என்னென்ன வித்தியாசம்?
மனைவி சமையலுக்கு அம்மா சமையலுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? மூக்கு பிடிக்க சாப்பிட்டோம்னா அம்மா சமையல், மூக்க புடிச்சுக்கிட்டே சாப்பிட்டோம்னா அது ஆண்டா பொண்டாட்டி சமையல்.
நடுவர் அவர்களே, எல்லாருமே இங்க பாருங்க, விநாயக பெருமான் கோவில் முன்னாடி உட்கார்ந்து இருக்காங்க. தம்பி சொன்ன மாதிரி இந்த உலகத்திலேயே கிடைக்காத ஒரு சுவை தாயினுடைய கையிலிருந்து நம்ம வாங்கி சாப்பிடுற சுவை தாங்க. எந்த சுவை அதுக்கு முன்னாடி நிக்க முடியாது. மனைவிக்கும் அம்மாவுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் நடுவர் அவர்களே. பசிக்கும் போது சோறு போடுபவள் மனைவியாக இருக்கிறாள், பசிக்க விடாமல் சோறு போடுபவள் தாங்க நம்மளை பெத்த தாயாக இருக்கிறாள். திருமணத்துக்கு முன்னாடி இருந்த அந்த மகிழ்ச்சி, தாயிடத்தில் வாங்கி சாப்பிட்ட அந்த மகிழ்ச்சி இருக்கான இருக்கா?
இல்லையே.
நான் கேட்கிறேன். எது பார்த்தாலும் சந்தேகம், எது பார்த்தாலும் பிரச்சனை. நான் இன்னொன்னு சொல்றேன் நடுவர் அவர்களே, மனைவிக்கு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
இது வரைக்கும் எத்தனை கொடுத்திருப்பீங்க நடுவர் அவர்கள்?
பல புடவைகள் எண்ணிலடங்கா.
எண்ணிலடங்காத புடவைகள். சார் நீங்க தான் எங்க அண்ணனே.
ம் ம்
ஆனா உண்மையிலுமே உங்க தம்பி என் வீட்டுல இந்த பட்டு புடவை பிரச்சனையே இல்லைண்ணே.
ஓஹோ.
பட்டு புடவை பிரச்சனையே இல்லை. ஆமா, போன வாரம் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஏன்?
பேப்பரா படிக்கிறீங்கன்னா ஆமாமா சொல்லுமான்னு. என்ன பிரச்சனை என்ன? 10வது பக்கம் ஒரு முக்கியமான செய்தி போட்டிருக்கான், படிச்சீங்களா? என்னம்மா முக்கியமான செய்தி என்ன? 10,000 ரூபாய் மதிப்புள்ள பட்டு புடவை 2000 ரூபாய்க்கு தள்ளுபடி விற்பனைன்னு போட்டிருக்கான் பாத்தீங்களா?
ஆஹா.
நான் சொன்னேன், 3வது பக்கம் இன்னொரு முக்கியமான செய்தி போட்டிருக்கான், நீ படிச்சியாமான்னு. என்னம்மா? பட்டுப்புடவை கேட்ட மனைவி வெட்டி கொலைன்னு போட்டிருந்தது. அமைதியா போயிட்டான். நான் கேட்கிற நடுவர் அவர்களே, என்ன இருந்தாலும் பட்டு பட்டு பட்டு, அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு நடுவர் அவர்களே, வாங்கி கொடுத்தா வாங்கிக்கிட்டா உங்களுக்கு மகிழ்ச்சி.
ஆத்தாடி.
ஆனா உண்மையா சொல்றேன், வாங்கி கொடுப்பதிலும் வாங்கி கொள்வதிலும் அல்ல மகிழ்ச்சி நடுவர் அவர்களே. நமக்கு கிடைத்த உறவுகளை எண்ணி எண்ணி மகிழ்வதில் தான் உண்மையான மகிழ்ச்சி. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த மகிழ்ச்சி இருக்கா நடுவர் அவர்களே? நான் கேட்கிறேன், கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த மகிழ்ச்சி இல்ல. அண்ணே, நீங்க எத்தனை செல் வச்சிருந்தீங்க? நீங்க?
2 செல்.
நானும் 2 செல் வச்சிருந்தேனே, போன வாரம் தீய வச்சு கொளுத்திட்டேன்.
ஏன்?
நடுவர் அவர்களே, பட்டிமன்றம் முடிச்சுட்டு போய் தூக்கத்துல படுத்திருக்கேன். செல்லு எங்க கடையில சார்ஜ் போடாம விட்டுருமேன்னு சொல்லி செல்ல தேடலான்னு பாக்குறேன். 2 செல்லையும் காண நடுவர் அவர்களே, மனைவியோட செல்லுல இருந்து என் நம்பருக்கு ஒரு அடி அடிக்கலான்னு பாக்குறேன். நம்பரை பதிவு பண்ணி பார்த்தோன்னா பயமா வந்துருச்சு.
என்ன?
நடுவர் அவர்களே, புருஷ 1 புருஷ 2ன்னு போட்டிருந்தது. ஏன்னா புருஷ 1 புருஷ 2ங்கிற, நீங்க தான் 2 செல்லு வச்சிருக்கீங்கல்ல, அதுதான் புருஷ 1 புருஷ 2. நான் நல்ல வேளை பையன் அப்ப 1 அப்ப 2ன்னு போடாம விட்டான்.
நல்ல வேலை.
உங்க மனைவி எப்படி சார், உங்க மனைவி எப்படி உங்க நம்பரை பதிவு பண்ணிருக்காங்க
என்ன வாழ்த்த நடுவர் அவர்களே?
என் மனைவியா?
கேக்குறாங்கண்ணே, சொல்லுங்க.
L1 L2.
அது என்ன லேண்ட்லைன் 1 லேண்ட்லைன் 2வா?
லூசு 1 லூசு 2.
ஆத்தாடி, நான் கேக்குறது என்ன நடுவர் அவர்களே வார்த்தை இதுவா வார்த்தை? நீங்க வீட்டுல ஃப்ரிட்ஜில் என்னென்ன வச்சிருப்பாங்க?
ஃப்ரிட்ஜிலையா பல வினோதமான பொருட்கள்லாம் அதில் இருக்கும்.
அப்படி என்னென்ன பொருட்கள்லாம் இருக்கு?
மாவு இருக்கு, முட்டை இருக்கு, பூ இருக்கு, காய்கறிகள் இருக்கு, இந்த இதெல்லாம் இருக்கு.
ம் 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 இவ்வளவு இருக்கு. உண்மையிலே நேத்து என் பையன் கொண்டு வந்து என் பேரை எழுதி ஃப்ரிட்ஜில் வச்சான்.
பேரழுதி ஃப்ரிட்ஜில் வச்சான்.
நான் கேட்டேன், ஏன்டா அப்பா பேரை கொண்டு வந்து இதுல எழுதி வைக்கிறேன்? அம்மா தான் சொன்னாங்க இதுல எது வச்சாலும் கெடாதுன்னு, உங்க பேரை கெடாம பாதுகாக்கிறதுக்காக இதுல கொண்டு வந்து வைக்கிறேங்கிறானே. இப்படி எல்லாம் ட்ரெயின் பண்ணி விட்டது யாரு?
நல்ல வேளை ஃப்ரிட்ஜில் வச்சான், ஃப்ரீசர்ல வைக்காம விட்டானே.
அது வரைக்கும் நான் தப்பிச்சிட்டு இருக்கிறது நல்லது நடுவர் அவர்களே. அதுக்குள்ள கிளம்பிடணும் நம்மள பார்த்துட்டு யோசிச்சேன். மனைவியில வந்து எத்தனையோ விதவிதமான மனைவிகளை சொன்னாங்கல்ல. நான் இன்னும் சொல்றேன், கணவன்ல 4 வகையான கணவன் இருக்காங்கண்ணே.
புருஷன்ல 4 புருஷன்.
புருஷன்ல 4 வகையான கணவன்கள் இருக்காங்க. நம்ம காளிபாளையத்துல இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கிட்டு இருக்கிற ஆண் மக்களும் இந்த 4 வகையான கணவன்கள் இருப்பாங்கண்ணே.
அது என்ன 4 புருஷன்
நீங்க இந்த 4 வகையில நீங்க யாருன்னு சொல்லுங்கண்ணே.
சொல்லு
இது நாள் வரைக்கும் நான் உங்கள்ட்ட கேட்டதில்லை, இன்னைக்கு இந்த மேடையில சொல்லுங்க.
கேளியா?
4 வகை கணவன்கள் யாரு தெரியுமா? முதல் வகை கணவன் யாரு தெரியுமா? மனிதன்.
மனிதன்,
இரண்டாவது வகை மாமனிதன்.
மாமனிதன்.
மூணாவது வகை கணவன் யாரு தெரியுமானே? ஞானி.
ஞானி.
நான்காவது வகை கணவன் யாரு தெரியுமா? கடவுள்.
கடவுள்.
மனிதன் யாரு தெரியுமாண்ணே?
யாரு?
பொண்டாட்டி வண்ண வண்ணமா வகை வகையா நம்மளை திட்டும் போது பார்த்துக்கிட்டு இருக்கிற டிவி சத்தத்தை கூட்டி வைக்கிறான் பாத்தீங்களா, அவன் தானே மனுஷன்.
இருக்கா நாட்டுல?
சத்தம் வெளியில போயிடக்கூடாதுன்னு, வெளியில கேட்டக்கூடாதுன்னு. அதே பொண்டாட்டி வண்ண வண்ணமா வகை வகையா நம்மளை தோண்டி போட்டு திட்டும் போது கதவு ஜன்னல் எல்லாம் இறுக்கி மூடுறான் பாத்திருக்கீங்களா? நடந்து போறவன் தெருவுல போறவனுக்கெல்லாம் கேட்கக்கூடாது. அவன் தான் யாருன்னு.
மாமனிதன்.
மூணாவது யாரு தெரியுமாண்ணே? ஞானி.
ஞானி.
அவன் யாரு தெரியுமா? பொண்டாட்டி வண்ண வண்ணமா வகை வகையா திட்டும் போது அயன் பண்ண செலவு சட்டையை எடுத்து போட்டு தெரு முக்குல இருக்கிற டீ கடையில் போய் ஒண்ணுமே தெரியாம டீ குடிச்சிட்டு வரான் பாத்தீங்களா சார், அவன் தான் ஞானி.
ஞானி.
மூணாவது யாரு?
நாலாவது.
நாலாவது யாரு தெரியுமாண்ணே? கடவுள்.
கடவுள்.
நடுவர் அவர்களே, பொண்டாட்டி வண்ண வண்ணமா வகை வகையா திட்டும் போது எதுவுமே தெரியாதவனாட்ட அவன் முன்னாடியே கைகட்டி சிரிச்ச முகத்தோட உட்கார்ந்துருப்பான் பாத்தீங்களா, தன்னைத்தான் திட்டுறானே தெரியாம. அவன் தான் கடவுள். நீங்க யாருன்னு?
நான் கடவுள்.
நானும் கடவுள். இப்ப நாம கடவுள்.
நம்மெல்லாம் கடவுள். வந்தார்க்காம் பாரு நானி.
ஆமா, அவர் நானே அவரு. நடுவர் அவர்களே, இதுவரை ஒரு வார்த்தை சொன்னாங்க, பிரசவ வலின்னு என் தங்கச்சி சொல்லிட்டு போனாங்க. அதையே பொறுத்துக்கிறமே. ஒரு உடலில் இருந்து உயிர் வெளியில போயிட்டா ஆண்களை பொறுத்த அளவுக்கு அது சவம், ஆனா பெண்களை பொறுத்த அளவுக்கு அது தாய்மைன்னு என் தங்கச்சி சொல்லிட்டு போனாங்களே, அந்த பிரசவ வலியை விட கொடுமையான ஒரு வலி இருக்கு நடுவர் அவர்களே.
என்ன வழி?
இதே காளிபாளையத்துல லட்சங்களில் சம்பாதிக்கலாம், கோடிகளில் சம்பாதிக்கலாம், உலகத்தில் இருக்கிற அத்தனை ஆண்களிடத்திலும் இப்படி ஒரு வலி இருக்கும். என்ன தெரியுமா நடுவர் அவர்களே? நம்ம ஆயிரத்துல சம்பாதிக்கலாம், லட்சத்துல சம்பாதிக்கலாம், கோடிகள்ல சம்பாதிக்கலாம். ஆனா கல்யாணத்துக்கு பிறகு அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கு ஆகலைன்னா, அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கு ஆகல, அப்பாவுக்கும் மனைவிக்கு ஆகல, பிரச்சனை, தனியா இருக்காங்கன்னா, கட்டுன பொண்டாட்டிக்கு தெரியாம தான் சம்பாதிச்ச லட்ச ரூபா காசுல இருந்து ஒரு 500 ரூபாயோ 100 ரூபாயோ எடுத்து சுருட்டி பெத்தவங்க கையில துணிக்கும் போது ஒரு ஆம்பளை மனசுல வலிக்கும் பாருங்க ஒரு வலி, அது 1000 பிரசவ வலியை விட கொடுமையானதுன்னு சொன்னா இது கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கானே? யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே. பொண்டாட்டிட்ட சிரிச்சு பேசுனா அம்மாவுக்கு எரியுது, அம்மாட்ட சிரிச்சு பேசுனா பொண்டாட்டிக்கு எரியுது. ஆனா ஒரு ஆம்பளை மனசு எப்ப குளிரும் தெரியுங்களா?
எப்ப?
எப்போ தான் கட்டிய மனைவியும் தன்னை பெற்ற தாயும் ஒருவருக்கொருவர் மனது விட்டு சிரித்து பேசிக் கொள்கிறார்களோ அன்றைக்கு தான் ஒரு ஆம்பளையினுடைய மனசு குளிரும்னா அந்த வாழ்க்கையை வாழ விடுறாங்களா நடுவர் அவர்?
இல்லையே.
யோசிச்சு பாருங்க, அந்த வாழ்க்கையை என்னைக்குமே வாழ விடுறது இல்ல. அதனாலதான் வாரியார் சாமி சொன்னாரு, ஆறி போன காஃபியும் அன்பு இல்லாத மனைவியும் ஒண்ணு. நடுவர் அவர்களே, கண்ணதாசன் ரொம்ப அழகா சொன்னா, பெண்டாட்டி சுள்ளெரும்பு, பிள்ளைகள் சுல்லானி, சுல்லானிக்கும் சுள்ளெரும்புக்கு மத்தியில் சுகம் பெறுவது எக்காலம்னு கேட்டான் நடுவர் அவர்களே. கேட்டதோட மட்டும் இல்லாம ஒரு பாட்டையும் கொடுத்தான். எனது கைகள் மீட்டும் நடுவர் அவர்களே, ரெண்டே ரெண்டு செய்தி என்ன தெரியுங்களா? வாழ்க்கையில திருமணத்துக்கு பிறகு ஒரு பெண் அடியெடுத்து வீட்டுக்குள்ள வந்த பிறகுதான் அத்தனை மகிழ்ச்சி உங்களுக்கு வருதுன்னு அப்படி சொல்லிட்டு போனாங்க. எத்தனை மகிழ்ச்சி வந்திருக்குன்னு அவங்க சொன்னாங்க. ஆனா எத்தனை மகிழ்ச்சி போயிருக்கு தெரியுமா நடுவர் அவர்களே?
ஓ,
எத்தனை மகிழ்ச்சி விரும்பியவர்களோடு, உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், விரும்பியவர்களோடு விரும்பிய நேரத்தில் உங்கள் மனம் விரும்பிய ஒன்றை பேசியிருக்க முடியுமா உங்களால?
முடியாது.
யோசிச்சு பாருங்க. உங்க நண்பன்கிட்ட பேசணும்னு நினைப்பீங்க, மனைவியை பக்கத்துல வச்சுட்டு மனசு விட்டு பேசியிருக்கீங்களா? அப்புறம் உங்க கூட பிறந்த பொறப்புகிட்ட உங்களுடைய மனசு விட்டு பேச முடியுமா? பேசி பாருங்க, சொல்லுங்க. அவங்க மட்டும் வாய் அப்படி திறந்து பேசுற, ஏன் எங்க கிட்ட பேச மாட்டியான்னு பிரச்சனை.
அதான் கடைசி பேச்சா.
உண்மை என்ன? நிறைய பெரியவங்க இருக்காங்கண்ணே. நம்முடைய நடிகர் திலகம் நடிச்ச படம் பாபுன்னு ஒரு திரைப்படம் உங்களுக்கும் தெரியும் நடுவர் அவர்களே. அந்த திரைப்படத்துல மனைவியினுடைய இம்சையினால தம்பி என்ன ஒண்ணு வந்துறீங்களா, தம்பி பொண்டாட்டி பிரச்சனை பண்ணி பஞ்சாயத்துல ஒரு பிராது கொடுத்துருவாங்க. என்ன தெரியுமாண்ணே, சொத்து பிரிச்சு வாங்க சொல்லுன்னு. அண்ணன் சிவாஜி கணேசன் வந்து நிப்பாரு, பஞ்சாயத்துக்காரங்க இருப்பாங்க. தம்பி கண்டபடி பேசிடுவான் பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு. அப்ப மனசு உடைஞ்சு போய் வீட்டுக்கு வருவாருங்க. அம்மா வாடி போன முகத்தோட வரக்கூடிய சிவாஜி கணேசன் சாரோட முகத்தை பார்த்துட்டு கேப்பா, தம்பி பஞ்சாயத்துல வச்சு ரொம்ப திட்டிட்டானப்பா அப்படிங்கும் போது, விடு ஆத்தா, என் தம்பி தானே, இன்னொரு பிறவியிலையா உன் வயித்துல வந்து நாங்க ரெண்டு பேரும் பிறக்க போறோம்னு ஒரு வார்த்தை கேட்பாரு பாருங்க நடுவர் அவர்களே. ஒரே தாயினுடைய வயிற்றிலே பிறந்து ஒரு முளை பாலை பருகி வாழ்நாளெல்லாம் ஒன்றுமாக வாழ்ந்து வந்த அண்ணன் தம்பிங்கிற உறவையே இவங்க வந்த குடும்பத்துல பிரிச்சறாங்களே நடுவர் அவர்களே. அண்ணே, குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு நீங்க பரமசிவனுடைய குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு என்ன பழம்?
மாம்பழம்.
வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு சொல்ல பார்த்துருக்கல. என் குடும்பத்துல ஒரே ஒரு கத்திரிக்காய் சொல்லி முடிச்சிருச்சுண்ணே.
கத்திரிக்காய் சோலி முடிச்சா.
ஆமாண்ணே.
உங்க வீட்டுல என்ன கத்திரிக்காயில பிரச்சனை?
நடுவர் அவர்களே, அம்மா உட்கார்ந்து இருந்தாங்க, மனைவி எல்லாம் இருந்தாங்க. எங்க அண்ணன் முண்டாட்டி கத்திரிக்காய் அரிஞ்சுக்கிட்டே இருந்தது அருவாமனையில.
ஓ,
அருவாமனையில அறுக்க அறுக்க ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுச்சு, வீடு ரெண்டாயிருச்சு.
என்ன சொன்னுச்சு?
சொத்த கத்திரி, சொத்த கத்திரி, சொத்த கத்திரின்னா. எங்க அம்மா அடுத்த நாளே வேற வீடு மறுவீடு பார்த்து போயிருந்துச்சு. அண்ணே, கத்திரிக்காய் சொத்தைன்னு அர்த்தம் இல்ல நடுவர் அவர்களே. சொத்த கத்திரி, சொத்த கத்திரி, சொத்த கத்திரின்னு சொத்த பிரிங்கிறதையே ஜாடையா பேசக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டுல எப்படி நடுவர் அவர்களே கல்யாணத்துக்கு பிறகு மகிழ்ச்சி வரும் நான் கேட்கிறேன்.
சொத்த கத்திரி. நானுமே என் வீட்டுல கத்திரிக்காய வாங்க.
வேண்டாம் நடுவர் அவர்கள், அப்படிப்பட்ட காரியம் நமக்கு வேண்டாம் நடுவர் அவர்களே. ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி நிறைவு பண்றேன். மீன் உடல் முழுவதும் முள் இருக்கும் நடுவர் அவர்களே, 100 முள்ளு கூட இருக்கும் ஒரு மீனினுடைய உடல்ல. ஆனா தன் உடலில் 100 முள் இருந்தாலும் அந்த முள் எதையும் பாதிக்காது மீனை. ஆனா ஒரே ஒரு தூண்டில் முன்னில் சிக்கி மீன் தன் வாழ்க்கையை இழப்பதை போல 3 முடிச்சுங்கிற ஒரு தூண்டிலில் சிக்கி எத்தனையோ பரிதாப ஆண்கள் தங்கள் வாழ்க்கையை இழந்திருக்கிறார்கள் என்பதுதான் நடுவர் அவர்களே உண்மை. கோபத்திலும் கூட கெடுதல் நினைக்காத அப்பா, திட்டினாலும் நம்முடன் சேர்ந்து அழக்கூடிய அம்மா, அடித்தாலும் அழுதாலும் நமக்காக அழக்கூடிய பாசமான தங்கை, சண்டை போட்டாலும் நம் நலம் விரும்பக்கூடிய அண்ணன், இன்னும் சொல்ல போனா கஷ்டத்திலும் தோள் கொடுக்கக்கூடிய நண்பன் நடுவர் அவர்களே, இவர்கள் எல்லாம் இன்பம் தர உடன் இருக்கிற போது துன்பம் தருவதற்காகவே நம் வாழ்நாளில் வலது காலை எடுத்து வைத்து வந்தவள் தான் மனைவி. அவள் வந்த பிறகு நாம் வாழுகிற வாழ்க்கையை விட அவள் வருவதற்கு முன்பு நாம் வாழ்ந்த வாழ்க்கை தான் சொர்க்கம் என்று சொல்லி நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. இப்பொழுது பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பேச்சாளர், மனநிறைவான பேச்சாளர் அக்கா சத்யா அக்கா, வாக்கா.